Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு GCC துறையிலேருந்து இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போஸ்டிங்க்கான இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா பெர் மந்த்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன்ஸ் எல்லா வேக்கன்சிஸுமே நம்ம தமிழ்நாட்டில் தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஃப்ரீயாகவே ஆஃப்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்படி நீங்கள் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே உங்கள் ஃபோனுக்கே டைமுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் வெப்சைட் அட்ரஸ், ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் லிமிடெடோடது. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா GCC டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட லிங்க்ஸ் வந்து நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் வெப்சைட் பேஜ்லேயே உங்களுக்கு லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா லிங்க் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். குயிக் லிங்க்ஸ் அந்த ஆப்ஷன் கீழே ஃபஸ்ட்டாக இருக்கிற லிங்க்லேயே நீங்கள் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா official application form. So notification உங்களுக்கு ஒரே பிடிஎஃபாக தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பேஜில் நோட்டிஃபிகேஷனும் செகண்ட் பேஜில் அப்ளிகேஷன் ஃபார்மும் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத ஷார்ட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இதை கரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. இங்கே உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ஒட்டிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே விண்ணப்பதாரரோட பெயர், அப்ளிகண்ட்டோட பெயர் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து உங்களுடைய தந்தை அல்லது கணவர் பெயர். நீங்கள் ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் தந்தையோட பெயர் மென்ஷன் பண்ணிக்கலாம். பெண்களாக இருக்க பட்சத்தில் நீங்கள் கணவரோட பெயர் மென்ஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அதை வந்து ஃபில் பண்ணிடுங்க. உங்களுடைய ஏஜ் என்னவோ அதை கரெக்டாக இங்கே ஃபில் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி தகுதி, உங்களோட மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதை இங்கே ஃபில் பண்ணிடுங்க. ப்ரெசன்ட் ரெசிடென்டல் அட்ரஸ், தற்போதைய முகவரி, ஃபுல் அட்ரஸ் பின்கோடோட இங்கே கொடுக்கணும். அதே மாதிரி பர்மனெண்ட் ரெசிடென்டல் அட்ரஸும் கேட்டிருக்காங்க, நிரந்தர முகவரி. ஸோ அதையுமே இங்கே பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருங்க.
உங்களோட ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணிடுங்க. அதேமாதிரி மெயில் ஐடியும் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட மெயில் ஐடி இருக்குன்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இங்கே வந்து நீங்கள் ஹைஃபன் போட்டு விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் ரிலேட்டடாக உங்களுக்கு ஒர்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதோட டீட்டெயில்ஸ், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க, என்னவா ஒர்க் பண்ணீங்க, எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணீங்க, ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த டிக்ளரேஷன் படிச்சுட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க, ஓகேங்களா? இங்கே இடம், தேதி இதெல்லாம் ஃபில் பண்ணணும். இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு இந்த அப்ளிகேஷனோட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கணும். இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுறீங்களோ அது எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸாக தான் இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்சர்ன் லெட்டர் கேட்டிருக்காங்க, சிவி கேட்டிருக்காங்க. அதாவது உங்களோட சிவி இருக்கணும், அதில் நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி அதில் ஃபோட்டோ மேலே நீங்கள் சைனும் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ சிவிலேயே நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி இருக்கணும், அந்த ஃபோட்டோவில் சைனும் பண்ணியிருக்கணும், கன்சர்ன் லெட்டர் இருக்கணும், எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட், அதாவது மார்க் ஷீட்ஸு, டி டிகிரி சர்டிஃபிகேட், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்ஸுமே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பீஸ் தான் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். இதுதான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய address. Chief Veterinary Officer, Greater Chennai Corporation, Ripon Buildings, Chennai six double zero double zero three அப்படிங்கிற இந்த அட்ரஸுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். நேர்லேயும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம், போஸ்ட் மூலமாகவும் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் டிசம்பர் பதினாறாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் அப்ளிகேஷன் ரிசீவ் பண்ணிப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ டிசம்பர் பதினாறு தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட். இதுதான் official notification. Greater Chennai corporation வந்து வெட்டினரி டிபார்ட்மெண்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ போஸ்டிங்ஸோட நேம் பார்த்திங்கன்னா ஜோனல் வெட்டினரி ஆஃபீஸர்ஸ் கேடரில் பதினைந்து வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்டிங் உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ உங்கள் குவாலிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜோனல் வெட்டினரி ஆஃபீஸர் மொத்தம் பதினஞ்சு வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வெட்டினரி சயின்ஸ் முடிச்சிருக்கணும், ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி வெட்டினரி கவுன்சில் அங்கீகரித்த காலேஜில் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட தமிழ்நாடு வெட்டினரி கவுன்சில் அல்லது இந்திய அரசோட வெட்டினரி கவுன்சிலை நீங்கள் ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் பிவிஎஸ்சி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதோட அந்த சம்மந்தப்பட்ட கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ண சர்டிஃபிகேட்டும் உங்ககிட்ட இருக்கணும். மொத்தம் பதினஞ்சு வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் இனிஷியல் சேலரியை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய் இருக்கும். ஸோ ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு பர் மந்த்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கே சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பிளேஸ் ஆஃப் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேட்டர் சென்னை கார்பரேஷனோட லிமிட்ஸில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்சுவல் பீரியட் பன்னிரெண்டு மாதங்கள் இதோட ஒர்க் இருக்கும், ஓகேங்களா? அதுவும் டெம்பரரி பேசிஸ் தான் ரெக்ரூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இந்த ஜாப் வந்து பர்மனெண்ட் பண்ண சொல்லி நீங்கள் கிளைம் பண்ணவும் முடியாதுங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா W W W dot Chennai corporation dot gov dot ஐஎன்கிற official வெப்சைட்டில் இருக்கும். அங்கேயும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அல்லது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் ஒரு லிங்க் அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் டவுன்லோட் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த லிங்க்கில் நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்ளிகேஷனோட என்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணுங்கிற லிஸ்ட் அவுட் தான் இது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டிஏ டிஏ இதெல்லாம் வந்து ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. உங்களோட சொந்த செலவை தான் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிட்டு வரணும். இதில் ஏதாவது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும், டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Veterinary department, Ripon buildings, Chennai six double zero double zero three அப்படிங்கிற அட்ரஸ்க்கு போயிட்டு நீங்கள் நேர்லேயும் உங்களோட டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அல்லது இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, zero double four two five six one nine two nine eight அப்படிங்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஒர்க்கிங் டேஸில் ஒர்க்கிங் ஹவர்ஸில் தான் நீங்கள் கால் பண்ணி விசாரிக்கணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்கும். மொத்தமாக பதினைந்து வேக்கன்சிஸ் வந்து ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஒரு டீசெண்டான சேலரி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. டெம்பரரி பேசிஸில் தான் போஸ்டிங்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த ஜாப் ரிலேட்டடான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. இது ரிலேட்டடாக உங்களுக்கு டவுட் இருக்குன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much and bye.